ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே நாம் இன்னைக்கு இந்த பதிவுல மீன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய சாந்தகமான பலன்கள் என்ன பாதகமான பலன்கள் என்ன மீன ராசிக்காரங்க என்ன செஞ்சா உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைய முடியும் அப்படிங்கிற ஒரு சூற்றமத்தையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம் இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும் அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க நீங்க இப்பதான் நம்மளோட சேனலை பாக்குறவங்கள்தான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அடிக்கடி சின்ன பிள்ளைத்தனமா ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு சிக்கல்ல மாட்டிப்பீங்க குருவின் தனுசு ராசியில பிறந்தவங்களுமே குருவின் மீன ராசியில பிறந்த நீங்க இதமாகவும் இங்கு இதமாகவும் சூழ்நிலை அறிந்தும் பேசக்கூடியவங்க ஆமா இந்த மீன ராசிக்கும் தனுசு ராசிக்கும் குரு பகவான் ராசி அதிபதி ஆனா ஒரே அதிபதியா இருந்தாலுமே இரண்டு ராசிகளுக்குமே நிறைய வேறுபாடு இருக்கு அந்த வகையில தனுசு ராசியில பிறந்தவங்க எந்த ஒரு விஷயத்தையுமே திட்டமிடாம செஞ்சுட்டு திடீர் முடிவுகளை எடுப்பாங்க ஆனா இந்த நீங்க இருப்பீங்க குருவின் இருக்கும் விளங்கக்கூடிய குரு பகவானின் ராசியில நீங்க பிறந்திருக்கிறதுனால பணத்தை விடவே மனம்தான் பெரியது அப்படிங்கறத எண்ணக்கூடிய நபர்களா இருப்பீங்க யாராச்சும் ஒருத்தர் உங்களை அவமானப்படுத்திட்டாங்கன்னா அவங்க உங்களோட வாழ்க்கை முழுவதுமே வெறுத்து எங்கேயுமே எப்போதுமே உங்களோட இமேஜ் பாதிக்க கூடாது அப்படிங்கறதுல எச்சரிக்கையா இருப்பீங்க உங்களுக்கு அதிபதி செவ்வாயே உங்களின் ஒன்பதாம் அதிபதியாகவும் வராது ஒன்பதாம் இடத்த வாக்கியசனம் அப்படின்னு சொல்லுவாங்க இதனால வாக்கினால் அதாவது உங்களோட பேச்சின் மூலம் நிறைய விஷயங்களை சாதித்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இயல்பாகவே இருக்கும் அதேபோல பூர்வ புண்ணிய புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியாக சந்திர பகவான் இருக்கா உங்களுக்கு குழந்தை பிறந்த உடனேயே சட்டென வாழ்க்கை தரம் நல்ல ஒரு மேம்பாட்டிற்கு வரும் உங்கள்ல பல பேர் நீண்ட தூர பயணம் செஞ்சு வேலை செய்யறவங்களா இருப்பீங்க எட்டுக்குரியவன் சுக்கிரன் அப்படிங்கறதுனால திடீர் பயணங்கள் மேற்கொள்வதெல்லாம் உங்களுக்கு ஆர்வம் அதிகமா இருக்கும் ஆயுள் காரகனாகிய சனி துலாம் ராசியில உச்சமடைறதுனால இந்த ராசி அன்புகள் நீண்ட ஆயுள் கொண்டவங்களா இருப்பீங்க ஒன்பதாம் இடமான பாக்கிய செவ்வாய் வருவதால தந்தையின் நபர்கள் மீனராசி அன்பர்கள் அதாவது அப்பாவை பின்பற்றினாலுமே வித்தியாசமாக முயற்சி செஞ்சு உங்களோட தொழில் முறையில வெற்றி பெறக்கூடியவங்களா இருப்பீங்க தந்தைக்கு நம்மிடம் இன்னும் கொஞ்சம் அக்கறை இருந்தால் நன்றா இருக்குமே அப்படிங்கிற மாதிரிதான் அவ்வப்போது உங்களோட எண்ணம் இருக்கும் கடலும் நீரும் அதை சார்ந்த பகுதிகளுமே மீனராசியை குறிக்கும் உலகின் ஆதாரமும் கூட நீர்தான் உலகின் முதல் உயிரினமும் மீன் கடல் ஆறு நதி அப்படின்னு எல்லாவற்றிற்குமே அடிப்படை இந்த நீர்தான் நீர் பரவியிருக்கும் பரப்பிற்கு ஏற்படும் வெவ்வேறு பெயர்கள் இருக்கு பஞ்ச பூதத்தில் நீரின் தத்துவத்தை சொல்லக்கூடிய கோவில்களுக்கு இந்த மீனராசி அன்பர்கள் சொல்லும் பொழுது உங்களுக்கு நிச்சயமாக மாற்றங்கள் ஏற்படும் அப்படி நீர் தத்துவத்தை உணர்த்தக்கூடிய பஞ்ச பூதத்தில் நீருக்குரிய தலமாக விளங்குவது திருவானைக்கர் ஜம்புகேஸ்வரர் ஆலயம்தான் உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்போ திருவானைக்கர் ஜம்புகேஸ்வரர் ஆலயம் சென்று இறைவனை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில பல முன்னேற்றத்தை நீங்க காண முடியும் வருகிற பிரச்சனை வந்த பிரச்சனைன்னு நிறைய குழப்பங்கள் உங்களோட மனதில ஓடிட்டு இருக்கோம் எப்படியாவது நம்மளோட வாழ்க்கையில முன்னேற்றணும் இந்த காரிய தடைகள் எல்லாம் விலகிடணும் அப்படின்னு நிறைய விதமான யோசனைகள் உங்களோட மைண்ட்ல இருக்கும் இந்த பிரச்சனைகள் அனைத்துமே ஜீர் தீர உங்களுக்கு ஜம்புகேஸ்வரர் கட்டாயம் உறுதுணையா இருப்பார் அங்க போக முடியல அப்படின்னா கூட உங்களோட வீட்டிற்கு அருகில் இருக்கும் சிவபெருமான் ஆலயம் சென்று தொடர்ந்து வழிபட்டு வாருங்கள் உங்களோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றால் ஓம் நம சிவாய போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க இந்த ஒரு சூட்சமும் உங்களோட வாழ்க்கையில நிறைய முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும் தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க கட்டாயம் நல்லது நடக்கும் நம்மளோட சேனல்ல போற்றி மந்திரத்தை மூன்று முறை கமெண்ட் பண்ணுங்க நாங்களும் உங்களுக்காக இறைவனிடம் வேண்டிக்கிறோம் உங்களுக்கு அனைத்து பிரச்சனைகளுமே நல்லா நடக்கும் காரிய தடைகள் விலகி நன்மைகள் வந்து சேரவும் இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கறத முதல்ல பாக்கலாம் கிரக நிலைகளை வரைக்குமே மீன ராசியில் இருக்கக்கூடிய போராட்டாதி நான்காம் பாதம் உத்திராட்டதி ரேவதி உங்களுக்கு கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியின் ராகுவும் சுக்கிரனும் சூரியனும் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரனும் தைரிய ஸ்தானத்தில் குருவும் சுகஸ்தானத்தில் செவ்வாயும் கலசரஸ்தானத்தில் கேதுவும் அய்யன சைன பூகஸ்தானத்தில் புதனும் சனியும் வளம் வராது பிறர் செய்ய முடியாத சவாலான காரியத்தை கூட செஞ்சு காட்டும் வல்லவர்கள் தான் நீங்க கலகலப்பாகவே பழகினாலும் காரியத்துல கராரா இருக்கக்கூடியவங்க இந்த மீனராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த மாதம் சொல்லால் மகத்துவம் செயலால் புகழ் கீர்த்தி ஆகியவை உண்டாகும் வீடுமனை வாகனம் ஆகிய இனங்களில் மராமத்து பணிகள் செய்வதற்கு முன் யோசித்து செய்யறது நல்லது தந்தை வழி சார்ந்த பங்காளி உறவு என்று அமைப்பில் வரக்கூடியவங்களுக்கு உங்களுக்கு சில நிர்பந்தங்கள் உருவாக்கலாம் அதனால கவனமுடன் செயல்பட்டால் சேதங்களை தவிர்க்க முடியும் கிரக நிலைகளால் வரும் மாற்றம் பார்த்தோம் இந்த கிரக மாற்றம் எப்பெல்லாம் நடக்குது பார்த்தா பத்தாம் தேதி புதன் பகவான் தேதி சூரிய பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கும் இருபத்தி ஆறாம் தேதி ராகு பகவான் ராசியிலிருந்து ஐனசைன போகஸ்தானத்திற்கும் இருபத்தி ஆறாம் தேதி கேது பகவான் கலஸ்டானத்திற்கும் மாற்றம் பெறுகிறார் இதன் மூலம் உத்தியோகஸ்தர்களுக்கு பெற்றோரின் மூலமாக பல சலுகைகள் உண்டாகும் வேலை வாய்ப்புமே கிடைக்கும் உங்களுடன் அனுசரிச்சு போறது நல்லது மன குழப்பங்களும் இப்போதைக்கு வேண்டாம் தேவையில்லாத விஷயத்தை திரும்ப திரும்ப யோசிக்கிறது நீங்க தவிர்ப்பது நல்லது நீங்க செய்யும் உத்தியோகத்தில் சிறந்து விளங்கக்கூடிய வாய்ப்பை பெறக்கூடிய யோகம் இந்த மாதம் இருக்கு அதனால உங்களோட பணிகளை நீங்க கண்ணும் கருத்துமா செயல்படுறது நல்லது நீங்க செய்யும் உத்தியோகத்தில் சிறந்து விளங்கக்கூடிய வாய்ப்பு சிறப்பாகவே இருக்கு வியாபாரிகளுக்கு செய்து வரும் தொழிலில் சிறப்பான பலன்கள் உண்டாகும் கடந்த காலத்தை விடவுமே கூடுதலான லாபம் கிடைக்கும் தொழிலை விரிவுபடுத்துவதற்கான வேலைகள் இப்பொழுது நீங்க ஆரம்பிக்கலாம் நல்லபடியா உண்டாகும் நல்ல முன்னேற்றம் தொழில் நிமித்தமா சிலர் எல்லாம் சில தூர தேச பயணம் மேற்கொள்ள வேண்டியதா இருக்கும் தொலை தூரம் சென்றும் வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கான வேலையை செய்வீங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல் நலனில் அக்கறை செலுத்துறது நல்லது கணவரை விட்டு பிரிந்தவங்களுக்குமே கணவுடன் மீண்டும் சேரக்கூடிய யோகம் இருக்கு உங்களுடைய கணவருக்கு உங்களால் அனுகூலம் ஏற்படும் குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நீங்க கொடுத்த வாக்கு காப்பாற்றக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது கைகூடி வந்து சேரும் கைத்துறையை சார்ந்தவங்க தங்களோட முழு திறமைகளை காட்டினால் மட்டுமே வாய்ப்புகள் அதிகமா கிடைக்கும் அடிக்கடி வெளியூர் பயணங்கள் வந்து சேரும் ஒரே நேரத்துல பல விதமான வாய்ப்புகள் வரும் தகுந்த ஆலோசனை மேற்கொண்டு முடிவுகளை எடுப்பது சிறப்பானதா இருக்கும் அரசியலில் உள்ளவங்களுக்குமே மதிப்பு உயரும் போட்டிகளை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு திறமை இருக்கும் உங்களுக்கு எதிர்பார்க்காத பதிவு உயர்வும் கிடைக்கும் உங்களுடைய தொண்டர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க எந்த ஒரு சவாலையும் தைரியமா தன்னம்பிக்கையோடு சமாளிக்க போறீங்க மாணவர்கள் படிப்பு விஷயத்துல கவனம் சிதறாமல் படிக்கிறது நல்லது ஏன்னா படிப்புல இடையூறு வரலாம் கெட்ட சவகாசத்தால் முற்றிலுமாக விட்டுழிப்பது சிறப்பு படிப்பு சிறந்த நிலையை அடைய இந்த காலகட்டம் மிகவும் உறுதுணையா இருக்கு இதை பயன்படுத்திக்கிறது உங்களோட திறமை பூரட்டாதி நான்காம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த மாதம் உடல் நிலையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும் பொருளாதாரத்திலேமே கட்டுப்பாடு வராது கடன் பாக்கிகளை அடக்கக்கூடிய சூழல் உருவாகும் பூர்வீக சொத்துக்களில் உள்ள வெள்ளங்கம் நீங்கும் புதிய தொழில் தொடங்க போட்டியிருந்த திட்டம் நிறைவேறும் வியாபாரிகள் கொள்முதல் சரக்குகளை நல்ல விலைக்கு விற்பனை செய்ய போறீங்க கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும் உத்தி நாட்டத்தின் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் விரும்பிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்ச்சியடையக்கூடிய யோகம் இருக்கு பெற்றோர் வகையில் மருத்துவ செலவுகள் குறைந்து காணப்படும் வீடு வாங்க வாய்ப்புகள் உருவாகும் தொழில் அதிபர்கள் நல்ல லாபத்தை பெறுவீங்க வியாபாரிகள் புதிய கிளைகள் துவங்க போட்டியிருந்த திட்டம் நிறைவேறும் அரசியல் பிரமுகர்கள் இழந்த செல்வாக்கை மீண்டும் பெற முடியும் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் புத்துணர்வோடு காணப்பட போறீங்க என்பது உங்களுடைய சிறப்பான செயல்களால் கூடுதலா கிடைக்கும் சேமிப்புமே உயர்ந்து காணப்படும் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களோட தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பீங்க நண்பர்களிடையே இருந்து வந்த பிணக்கங்கள் நீங்கி நேசம் அதிகரிக்கும் தடைப்பட்டிருந்து சுப காரிய நிகழ்ச்சிகள் இனிதே நடக்கும் நீங்க உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா வியாழந்தோறும் அருகில் இருக்கும் நவகிரக கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில பல முன்னேற்றத்தை நீங்க அடைய முடியும் காரிய தடைகள் விலகி கஷ்டங்கள் நீங்க வந்து கண் கூட காண முடியும் உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள் மற்றும் புதன் அதிர்ஷ்ட தினங்கள் பதிமூன்று பதினாலு பதினைந்து சந்திராசிரம தினங்கள் ஆறு ஏழு எட்டு இந்த சந்திராஷ்டம தினங்கள்ல மட்டும் எந்த ஒரு செயலையுமே கூடுதலா எச்சரிக்கையாகவும் கவனத்துடன் செயலாற்றுவது மிகவும் நல்ல பலன்களையும் யோகத்தையும் கொடுக்கும் கவனமா வச்சுக்கோங்க முக்கியமா அன்றைய தினம் கோபப்படாமல் இருக்கிறது சிறப்பான பலனை கொடுக்கும் என்ன மீனராசி அன்பர்களே இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க நீங்க டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்கள இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே